வணக்கம் நண்பர்களே. Thirukkural previous year question last five இயர்ஸ்ல டாபிக் வைஸ் மொத்தம் பார்த்தோம்னா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டு கொஸ்டின் மட்டும் காமத்துப்பால், யார் எடுத்தாங்கன்னு தெரியல. அறத்துப்பால் பொருட்பால் தான் நமக்கு ஆக்சுவலா கேட்கிற இடம். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சிலபஸ்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? திருக்குறள் மதச்சார்பற்ற தனித்தன்மை உள்ள இலக்கியம், அடுத்து அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காமத்துப்பாலை விட்டுட்டு அறத்துப்பால் பொருட்பால் முழுசா படிக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. அதனாலதான் நான் கொஸ்டினை பிரிக்கும் போதே என்ன பண்ணிட்டேன், மொத்தமா இந்த அறத்துப்பால் பொருட்பாலுக்கு நூத்தி எட்டு அதிகாரம் ஆயிரத்தி எண்பது திருக்குறள் இருக்கு. இந்த ஆயிரத்தி எண்பதுக்குள்ள ஏதாவது ஒரு பேட்டர்ன் பார்க்க பிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா லைட்டா தெரியுது, அவ்வளவு ஹெவியா தெரியல. இதுல பொதுவான கேள்விகள், பொதுவான கேள்விகள்னா ஒரு முப்பத்தெட்டு கொஸ்டின் வந்து பொதுவா வந்துருச்சு. அது வந்து திருக்குறள் சமய சார்பற்றது, திருக்குறளை வந்து இவங்க எப்படி சொன்னாங்க, அதுல யார் உரை எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி ஜென்ரலான கொஸ்டின் பார்க்கும்போதே ஒரு தேர்ட்டி எயிட் கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நமக்கு மினிமம் மூணு கேள்வி, மேக்சிமம் அஞ்சோ ஆறோ ஏழோ எடுக்கிறவங்களை பொறுத்து அது பாட்டுக்கு எகிரிட்டு போகுது. ஸோ இலக்கியம்னு பார்த்தாவே நமக்கு யூனிட் சிக்ஸ்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது நாற்பது கேள்வி கேட்டால் அதுல பதினஞ்சுல இருந்து இருபது கொஸ்டின் இலக்கியமா இருக்கு. அந்த இலக்கியத்துல திருக்குறளுக்கு வந்து ஒரு ஒரு பாட்டு வந்து வந்துருது. இது இல்லாம சங்க இலக்கியம் அது ஒரு பாட்டு. ஸோ சங்க இலக்கியம் திருக்குறள் மட்டுமே வெயிட்டேஜான ஒரு பாட்டா வந்து நமக்கு இருக்கு. ஸோ திருக்குறளுக்குள்ள இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ரெண்டை விட்டுருங்க இருநூத்தி ஐம்பது. இப்போ இருநூத்தி ஐம்பதுல அறத்துப்பால்ல நூத்தி பதினோரு கொஸ்டின், பொருட்பால்ல நூத்தி ஒரு கொஸ்டின், காமத்துப்பால் ரெண்டு கொஸ்டின். அந்த ரெண்டு கொஸ்டின் பாருங்க, அலர் அறிவுறுத்தல், அதை நம்ம படிக்க தேவையில்லை இருந்தாலும் அலர் அறிவுறுத்தல் இருந்து எடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்மளை அலற விட்டுட்டு இருக்காங்க அறத்துப்பால் பொருட்பால்ல கொஸ்டின் கேட்டு, இதுல அலர் வேற நமக்கு, சரியா? ஸோ இப்ப இதுல இந்த டாபிக்ல தான் ஒரு பேட்டர்ன் தெரியுது திருக்குறளை பொறுத்த வரைக்கும். என்னன்னா இந்த அன்றாட வாழ்வியல் சொன்னா எதெல்லாம் நம்மளுடைய ரியல் லைஃப்ல டச் பண்ணுது, அப்போ நம்ம அன்றாட வாழ்வியலுக்கு திருக்குறள் டச் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய அதிகார தலைப்பே அவங்களுக்கு கொஸ்டினா இருக்கு. இப்ப நட்பை பத்தி திருவள்ளுவர் அதிகமா சொல்லியிருக்காரா, எந்த அதிகாரத்தை அதிகமா சொல்லியிருக்காரு? நட்பு, நட்பியல், அந்த மாதிரியான ஜென்ரல் கொஸ்டின்ஸ் நிறைய வருது. டெக்னிக்கலா போச்சுன்னா நம்மளால அந்த கொஸ்டின் வந்து எடுத்துட்டு வர முடியாது. ஸோ இப்போ பாருங்க, பாயிரவியல் அப்படிங்கிறதுல கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் நாலு அதிகாரம் இருக்கு. ஸோ இந்த நாற்பதுல கடவுள் வாழ்த்துல கேள்வியே வரல. ஏன்னா சமய சார்பற்ற இலக்கியம் இருக்கும்போது அவங்க அதுக்குள்ள போகல. அப்படி ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்தது வான் சிறப்பு. பொதுவா நமக்கு வந்து மலையை பத்தி சொல்லும்போது வான் சிறப்பு லாஸ்ட் குரூப் ஒன்லயுமே இருந்தது. நெடுங்கடலும் தன் நீர்மை கொண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அஞ்சு கொஸ்டின் அதுக்கு போயிருக்கு. அப்ப எந்தெந்த எந்தெந்த டாபிக்ல எந்தெந்த அதிகாரத்துல எல்லாம் அஞ்சுக்கு மேல போயிருக்கோ அதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின், கேட்டதே திரும்ப கேட்கறாங்க. அதை நம்ம திரும்ப பார்க்கணும். எது கேட்கலையோ அஞ்சு வருஷமா அதை வந்து இவங்க முக்கியமானதுன்னு நினைக்கல, அப்ப அதுல இருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எதுல எல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் அதுல கேட்க போறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நீத்தார் பெருமை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு கொஸ்டின் தான் நீத்தார் பெருமைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே வாழ்ந்து மறைஞ்சவங்க நீத்தார் பெருமை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நமக்கு தென்புலத்தார் கடன் சொல்லி சங்க இலக்கியத்துல வரும். அடுத்தது அறன் வலியுறுத்தல், டைரக்டா அறத்தை பத்தி சொல்லக்கூடிய அறன் வலியுறுத்தல். நான் குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதும் போது டப்புன்னு மெயின்ஸ் கொஸ்டின்ல கேட்டாங்க, அறன் வலியுறுத்தல்ல திருவள்ளுவர் அறத்தை எவ்வாறு வலியுறுத்துகிறார், இப்படி கேட்டா நம்ம எப்படி எழுத முடியும்? பொதுவா திருக்குறள்ல திருக்குறள்ல வந்து ஒரு பொருளாதார சிந்தனைகள், திருவள்ளுவர் வந்து எப்படி குடியாட்சிக்கு சொன்னது முடியாட்சிக்கு, முடியாட்சிக்கு சொன்னது குடியாட்சிக்கு பொருந்தும், அந்த மாதிரி கேட்டா நம்ம பண்ணலாம். குறிப்பிட்ட ஒரு அதிகாரத்தை சொல்லிட்டாங்கன்னா அது கஷ்டமா போயிடும். ஒரே ஒரு குறள் தான் எனக்கு தெரிஞ்சது, அந்த ஒரு குறள் எழுதுனேன், அதுக்கு மார்க் வரல. ஸோ அதுல அறன் வலியுறுத்தல மூணு குறள், மனத்துக்கண் மாசிலநாதல் அந்த குறள். அடுத்து பாருங்க இல்லறவியல். இல்லறவியல் துறவறவியல். ஒரு இலக்கியம்னா அறம் பொருள் இன்பம் வீடு நாளை பத்தி சொல்லணும். அறவழியில நம்ம வாழ்க்கையை நடத்தணும். அப்படி அறவழியில நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது நமக்கு பொருள் கிடைக்கணும். அந்த பொருள் அறவழியில தான் வரணும். அப்படி கிடைச்ச பொருளை வச்சு நம்ம இன்பமா வாழணும். அப்போ அறவழியில கிடைச்ச பொருளை வச்சு இன்பமா வாழ்ந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம துறவரம் போகணும். இதுதான் வாழ்க்கை நிலம், வாழ்க்கையினுடைய நிலைகளா சொல்றாங்க. அறம் பொருள் இன்பம் வீடு. வள்ளுவர் துறவரத்தை தனியா சொல்லல, அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் முப்பால் தான் வச்சார் அவரு. அறத்துக்குள்ளேயே இல்லறம் துறவரம் ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அவரே வந்து துறவரத்தை கொஞ்சம், ஏன்னா அவர் சொல்றாரு இல்வாழ்க்கையில அரண் எனப்பட்டது இல்வாழ்க்கை தான் அப்படிங்கிறார் அவர். இயல்பினான் இல்வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. சாமியாரை விட இல்வாழ்க்கையில வாழ்ற அந்த குடும்பஸ்தன் தான் பெரிய ஆளுங்கிறார். ஆனாலும் நம்ம கொஸ்டின் செட்டர் பாருங்க, இல்லறவியல் ஐம்பத்தாறு கொஸ்டின் வச்சிருக்கோங்க. ஈக்குவலி நமக்கு துறவறவியல்ல நாற்பத்தஞ்சு கொஸ்டினை போட்டிருக்கிறாங்க. ஏன்னா தத்துவ கோட்பாடுகளாம். ஸோ இப்போ இல்லறவியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இல்வாழ்க்கை குடும்பத்தை பத்தி சொல்லக்கூடியது ரெண்டு கொஸ்டின். அப்புறம் வாழ்க்கை துணை மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின். அடுத்து மக்கட்பேறு புதல்வர் எட்டு கொஸ்டின். அப்ப இவங்க கொஸ்டின் செட்டரோட மைண்டை பாருங்க. நீ ஒரு நல்ல பிள்ளையாரு, அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையாரு, மகன் தந்தை காற்றும் உதவி, தந்தை மகன் காற்றும் உதவி, இதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு ஒரு எட்டு கொஸ்டின். அதுல அதிகமான கொஸ்டின் போயிருக்கா. அடுத்து அன்புடைமை ரெண்டு கேள்வி. விருந்தோம்பல் எல்லாத்துக்கும் நீ கொடு, நீ ஏன் வச்சுக்காத, எல்லாத்துக்கும் பங்கி சாப்பிடு. இப்ப விருந்தோம்பல் வந்து இவங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் எடுக்க தோணி இருக்கு. அடுத்து இனியவை குரல், எதுக்குப்பா கோவப்படுற, எதுக்கு வந்து இன்னாத சொற்கள் பேசுற, கடுமையான சொற்கள் பேசாத, இனிமையா பேசி பழகு, ஏழு கொஸ்டின். அதுல இனிய உளவாக இன்னாத குரலே ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு, நல்ல பழம் மாம்பழம் இருக்கும்போது ஏன் காயை சாப்பிடுற அப்படின்னு கேக்குறாங்க. அடுத்து செய் நன்றி அறிதல், நன்றி மறக்காத, அஞ்சு கொஸ்டின் போயிடுச்சு. அப்போ நன்றி மறக்காம இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க, அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நடுவு நிலைமைக்கு ஒரு கேள்வி இப்பதான் வந்திருக்கு. நடுவு நிலைமைக்கு ஒரு கேள்வி, நீ வந்து நியூட்ரலா இரு, நடுவு நிலைமையா இருக்கணும். அடக்கமுடைமையில கேள்வியே இல்லை, என்ன சொல்ல வர்றாங்கன்னு தெரியல, அடக்கமா இருக்க வேணாங்கிறாங்களா, அடக்கமுடைமையில இது வரைக்கும் கேட்கல. ஒழுக்கமுடைமைக்கு நாலு கேள்வி போயிருக்கு. ஒழுக்கம் தான்பா முக்கியம், ஒழுக்கம் உயிரினு மோம்பப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒழுக்கத்துல நாலு கேள்வி. பிறனில் விளையாமை, பிறருடைய மனைவி மீது ஆசைப்படக்கூடாது, ஒரே ஒரு கேள்வி அதுக்கு போயிருக்கு. அடுத்து பொறையுடைமை, பொறுமையா இருக்கணும். எப்படி பூமி மாதிரி தோண்டனா கூட பூமி நம்மளை தாங்கி நிக்குதுல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அது மாதிரி பொறுமையா இரு, மூணு கேள்வி. அழுக்காறு பொறாமை, பொறாமப்படாத ரெண்டு கேள்வி. அடுத்து வெஃகாமை, பிறர் பொருள் மீது ஆசைப்படாதீங்க. அரசாங்க வேலைக்கு வர்றீங்கன்னா அடுத்தவங்க அடுத்தவங்களுடைய பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அப்போ வெஃகாமை அப்படிங்கிறது பிறர் பொருள் மேல ஆசைப்படாத. வெஃகாமைனா என்னங்கிறதான் கேள்வியே. ஏன்னா தலைப்பு வித்தியாசமா இருக்கு பாருங்க. அடுத்து புறங்கூறாமை இதுவரை கேட்கல. ஆனா வள்ளுவர் ஒரு சூப்பரான குறள் சொல்லியிருப்பாரு, அடுத்து கேட்டா நல்லா இருக்கும். புறங்கூறு புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலில் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தருங்கிறார். அதாவது நீ ஒருத்தரை கண்டொன்னும் காணாதொன்னும் பேசி புறமா பேசி உயிர் வாழ்றதை விட செத்துரு, அறம் உனக்கு எல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அடுத்து பயனில் சொல்லாமை, பயன் இல்லாத சொல்லாத ஒரே ஒரு கேள்வி போயிருக்கு. தீவினை எச்சம் கேள்வி கேட்கல. ஒப்புர வருதல், மத்தவங்க உதவி செய்யணும், அஞ்சு கொஸ்டின் போயிருக்கு. அடுத்து ஈகை, ஈகைனா கொடுக்கறது, மூணு கேள்வி. ஈகை மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. புகழோட வாழணும்பா, ரெண்டு கேள்வி. அடுத்து துறவரியலுக்கு பாருங்க நாற்பத்தஞ்சு கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கேள்வி அங்கேயும் நமக்கு வந்து பார்த்தோம்னா கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா கடவுள் வாழ்த்துக்கு இல்லை, இங்க அருளுடைமைக்கு கேள்வி இல்லை. அடுத்து புலால் மறுத்தல், நான்வெஜ் சாப்பிடாத, அஞ்சு கேள்வி. தவம், தவத்துல கேள்வி வரல. கூடா ஒழுக்கம் அஞ்சு கேள்வி. அப்போ நீங்க நல்லது பண்ணுங்க, அதை பத்தி சொல்லல, தவறு பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. போலி சாமியாரா நடிக்காத, அதான் கூடா ஒழுக்கம். நீ அப்படி நடிச்சானா அது வேடன் வந்து ஒரு புறாவை வேட்டையாடுறதுக்காக புதர்ல மறைஞ்சிருக்க மாதிரி, அந்த மாதிரி நிறைய உதாரணம்லாம் போட்டு சொல்றாங்க, அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அஞ்சு கேள்வி. கல்லாமை திருடாமை, கல்லாமை வேறு கயமை வேறு. கயமைத்தனம் என்றால் அது ஒரு இழிவான எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், அது ஒரு கேரக்டர். கல்லாமைனா கல்லு, அதுனா திரு திருடுறது. கல்லாமை திருடாம இருக்குது, நாலு கேள்வி போயிருக்கு. திருடக்கூடாது, திருடியே பொருளை சேர்த்தா அப்படின்னம்னா அது இருக்கிற மாதிரி தெரியும், குறைஞ்சு போயிடும். அழகா அதுக்கு வச்சிருக்காங்க. அடுத்து உண்மையை பேசு, வாய்மை. அன்றாட வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கிறது வாய்மை, ஏழு கேள்வி. வெகுளாமை, கோவப்படாதப்பா, பொறுமையாரு, கோவமே படக்கூடாது அப்படிங்கிற வள்ளுவர். கோவப்பட்டனா நீ கோவக்காரன்னு சொல்லி பில்டப் பண்றேன்னு வச்சுக்கோ, டெரர் பீஸ் அப்படின்னம்னா நீ கெட்டு போறது உறுதி. எப்படி கெட்டு போவ? நிலத்துல அடிச்சா கை வலிக்கும்ல, அது மாதிரி நிலத்தரைந்தான் கைப்பிள்ளையாதற்று அப்படிங்கிற அதை கேட்டிருக்காங்க உதாரணத்தோட. அடுத்து இன்னா செய்யாமை, மத்தவங்களுக்கு நம்ம வந்து துன்பம் செய்யக்கூடாது, நமக்கு செஞ்சாலும் செய்யக்கூடாது. விஜய் சார் சொல்ற மாதிரி அவர்நான நன்னயம் செய்து விடல், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்நான நன்னயம் செய்து விடல். அவரே வெக்கப்படுற மாதிரி நம்ம நன்மை செஞ்சிடணும் அப்படிங்கிறார். துன்ப நம்மளை துன்பப்படுத்துறவங்களை நம்மளால பண்ண முடியுமான்னு தெரியல. அடுத்து கொல்லாமை மூணு கேள்வி. யாரை உயிர் கொலையை கொல்லக்கூடாது அப்படிங்கிறார் வள்ளுவர். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. நம்மள்ட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து வாழணுமா, அதுதான் அவருடைய காலத்துல நிறைய பேர் புக் எழுதியிருப்பாங்கல்ல, அந்த நூல்ல எல்லாம் தொகுத்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து நிலையாமை ஆறு கேள்வி போயிருக்கு. உலகம் நிலையில்லாததுப்பா, பொருள் எல்லாம் நிலை இல்லாதது. இந்த உடம்புல உயிர் இருக்கிறது எப்படி தெரியுமா? ஒரு பறவை கூட்டுல தங்கியிருக்க மாதிரி, அப்படி நிலையாமை அது சொல்றாங்களா, அதெல்லாம் விளக்கமா கேட்கறாங்க. அடுத்து துறவு ரெண்டு கேள்வி, இதுலதாங்க அதிகமான கேள்வி. மெய் உணர்தல், நீ மெய் உணர்தல்ல எட்டு கேள்வி போயிருக்கு. உனக்கு இதுதான் உலக வாழ்க்கை, இப்படிதான் இயல்பானது, இப்படிதான் இருக்கணுமா, எட்டு கேள்வி இருக்கு. அடுத்து அவா அறுத்தல், ஆசைப்படாத கேள்வியே வரல வரைக்கும், அப்ப லைட்டா ஆசைப்படுவோம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஊழியல், ஒரே ஒரு கேள்வி, அதுவும் என்ன மாதிரி கேள்வி தெரியுமா? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தம் உண்மை அறிவே. இதெல்லாம் ஹஸ்பண்ட சொல்றதா? நீ எவ்வளவுதான் படிச்சினாலும் உனக்குள்ள இருக்கிறதா வெளியே வரும் அப்படிங்கிறது கேள்வி. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அது ஊர்ல இருக்கக்கூடியது. ஒரு அதிகாரமே போட்டிருக்காரு, விதிங்கிறார், எல்லாம் விதிங்கிறாரு. ஆனா வேற ஒரு அதிகாரத்துல ஆழ்வினையோட மேல சொல்லுவாரு, நீ என்னதான் ஊழ் இருந்தா விதி இருந்தாலும் ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்வு சொல்றாரு. அடுத்து அரசியல்ல பாருங்க, நாற்பத்தெட்டு கொஸ்டின் போயிருக்கு. அரசியல்ல இறைமாட்சி தான் இருக்கிறது நம்பர் ஆஃப் கொஸ்டின் அதிகம். ஏன்னா அரசியல் எடுத்தீங்கன்னா இறைமாட்சி தான் முதல் அதிகாரம். அதுல இருக்கக்கூடிய எல்லா குறளையும் கேட்டாச்சு. இப்போ முக்கியமான ரொம்ப அதிகாரம் ரிப்பீட்டடாவும் கேட்கறாங்க, பதினோரு கொஸ்டின் போயிருக்கு. தென் கல்வி நாலு கேள்வி. ஒரு அரசன், இறைனா அறை, இறைனா அரசன், அப்போ அதுக்கு பதினோரு கொஸ்டின். அரசன் படிச்சிருக்கணும், நாலு கேள்வி. படிக்காம இருந்தா அவனுக்கு என்ன பிரச்சனை? கல்லாமை ரெண்டு கேள்வி. படிக்கலைனாலும் பரவாயில்லடா, காது கொடுத்து கேளு, கேள்விக்கு ஒண்ணு. அடுத்து எதுக்காக நான் படிக்கணும், இல்லாட்டி எதுக்காக நான் கேட்கணும், அப்பதான் உனக்கு அறிவு வரும். அறிவுடைமைக்கு ரெண்டு கேள்வி. அப்புறமா குற்றம் கடிதல், குற்றம் இல்லாம இருக்கணும், குற்றம் கடிதல் ரெண்டு கேள்வி. பெரியாரை துணை கோடல் சிற்றினம் சாராமை கேள்வி கேட்கல. அதுக்கடுத்து தெரிந்து செயல் வகை ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. தென் இது ஒரு முக்கியமான, இதெல்லாம் மோட்டிவேஷனான குறளா இருக்கும். வழியேறுதல், காலம் எறிதல், இடநெறிதல். இதுல பாருங்க காம்போ, வழியேறுதல் நாலு கேள்வி, காலம் எறிதல் அஞ்சு கேள்வி, இடநெறிதல் ஒண்ணுதான் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து கேட்கலாம். அதுல முக்கியமானது நமக்கு பயங்கர மோட்டிவேஷனா இருக்கும். காலம் கருதி ஞாலம் கருதினும் கைகூடும் அப்படிங்கிறாங்க. இந்த உலகத்தையே நீ கருத நினைச்சாலும் உனக்கு கிடைக்கும். எப்ப? காலம் கருதி இடத்தால் செய்யணும். சரியான காலத்துல சரியான இடத்துல நீ இருந்தனா உனக்கு உலகமே கிடைக்கும் சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து தெரிந்து தெளிதல் இல்லை நமக்கு, தெரிந்து வினையாடலும் கேட்கல. சுற்றந்தலால் சொந்தக்காரங்களோட இருக்கணுங்கிறார். சூப்பரான ஒரு குறள் இருக்கு. என்னன்னா நம்ம சொந்த பந்தத்தோட இல்லைன்னா அது வந்து ஒரு குளம் வரப்பில்லாம தண்ணி நிறைகிற மாதிரி, குளவலா கோடின்றி நீர் நிறைந்தற்று அப்படிங்கிறாரு. காக்கை கரவா கரைந்துண்ணும், காக்கா எப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிடுமோ அதே மாதிரிதான் செல்வமோ நிறைய பேரோட நீ சேர்ந்து வாழணும், எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து மறவாமை, அதுக்கு கொஸ்டின் இல்லை. அடுத்து செங்கோன்மை, செங்கோன்மைக்கு ஜீரோ. ஆனா கொடுமோ கொடுங்கோன்மைக்கு நாலு கேள்வி. ஒரு அரசன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விட செங்கோடன் இருக்கணுங்கிறத கொடுங்கோன்மை இருக்காத அப்படிங்கிறத எதிர்பார்க்கறாங்க. ஸோ நாலு கேள்வி அதுக்கு வச்சிருக்காங்க. அடுத்து வெறுவந்த செய்வான், ஒரு அரசு மக்களை வந்து பயமுறுத்தக்கூடாது, டெரரைஸ் பண்ணக்கூடாது, அதான் வெறுவந்த செய்யாமை ஒரு கொஸ்டின் தான் போயிருக்கு. அடுத்து கண்ணோட்டம், நம்ம கண்ணோட்டம்னா இறக்கத்தோட இருக்கணும், கண்ணுக்கு அழகே கண்ணோட்டம் தான் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் போயிருக்கு. அதுல ஒரு சரியான குறள் இருக்கு நமக்கு. கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலக. அதாவது நீங்க செய்யற காரியமும் கரெக்டா நடக்கணும், அதே சமயம் இறக்கமாவும் இருக்கணும். இறக்கம் வந்து பாகுபலி படத்துல வரும்ல, நாட்டு மக்களை வந்து என்ன காப்பாற்றவும் செய்யணும், எதிரி அடிக்கவும் செய்யணும். பல்வால வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டான். சீனை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து ஒற்றாடல், ஒற்றுக்கு வந்து ஒற்றன்னா மறைமுகமா வச்சுக்க, தூதன்னா ஓப்பனா போயிட்டு வருவான், ஒற்றன்னா யாரும் மக்களோட மக்களை கலந்துருப்பான். அப்போ மன்னனுக்கு ஒற்று ரொம்ப முக்கியம், ஒற்றும் முறை சான்ற நூலும் அப்படின்னு ஒரு குறள், ஒரு கொஸ்டின். அடுத்து ஊக்கம் உடைமை, நல்லா சரியான பயங்கர மோட்டிவேஷனா இருக்கக்கூடிய அதிகாரம் ஊக்கமுடைமையும் ஆள்வினை உடைமையும். பட் இங்க பார்த்தோம்னா ஒரு கொஸ்டின் தான் ஊக்கமுடைமை போயிருக்கு, நல்லா படிச்சுக்கணும். அடுத்து வரலாம். மடியின்மை, சோம்பேறியா இருக்காத, ஜீரோ கொஸ்டின். ஆள்வினை உடைமை மூணு கொஸ்டின். அடுத்து இடுக்கண் அழியாமை, துன்பம் வந்தா ஒரு கவுண்டமணி காமெடி, இடுக்கண் வழுகால் நகுக, துன்பம் வந்துச்சுன்னா சிரிச்சிரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இதுலதான் இருக்கு. ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தென் அரசருக்கு சொன்னது போக அமைச்சருக்கு, அமைச்சர்ல வெறும் ஒன்பது கொஸ்டின். அதுல பார்த்தோம்னா அமைச்சருக்கு ஒரே ஒரு கேள்வி. இந்த ஒண்ணு எல்லாம் இப்ப ரீசெண்டா கேட்கறது, மூணு நாலு எல்லாம் பார்த்தோம்னா கேட்டு ரிப்பீட்டடா கேட்டது. அப்ப இந்த ஒண்ணு கேட்கறதெல்லாம் அடுத்து ஃபில்லப் ஆகலாம். சொல்வன்மை எப்படி நம்ம பேசணும், நம்ம ஒண்ணு சொன்னா ஒருத்தருக்கு சொன்னா அது நூறு பேருக்கு போய் சொல்றோம், நூறு நூறு பேரை ரீச் பண்ணணும். கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப முடிவுதான் சொல் அப்படிங்கிறார் வள்ளுவர். அப்ப சொல்வன்மைக்கு மூணு கேள்வி போயிருக்கு. வினை தூய்மை, அம்மா வினை தூய்மை அப்படின்னம்னா நம்ம என்னது தவறு செய்யக்கூடாது. ஈன்றால் பசிகாண்பான் ஆயினும், பெத்த தாயோட பசியை பார்த்தா கூட நீ தவறு செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்ற. ஈன்றால் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து வினை திட்பம், வினை திட்பத்துல கேள்வி வரல, வினை செயல் வகையிலையும் கேள்வி வரல. தூதுல ஒரே ஒரு கேள்வி. அடுத்து மன்னரை சேர்ந்துழுதல் ரெண்டு கேள்வி. அதுல நம்ம முதல்வன் படத்துல ரகுவரன் சார் பேசுற டயலாக் இருக்கும், அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். அதை ஒரு தடவை கேட்டாங்க. இன்னொன்னு சொல்ல போனா இது எல்லாமே நான் சொல்றது யூனிட் சிக்ஸ்ல பொது தமிழ்ல திருக்குறள் இருக்குல்ல, அதுல இருபது அதிகாரம், முன்னாடி இருபத்தஞ்சு அதிகாரம், இப்ப இருபது அதிகாரம். அதுல இவங்க கேள்வியே கேட்கல, ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு மொத்தமே ஒரு முப்பது கேள்வி தான் இருக்கும். இதுலதான் திருக்குறளை வளைச்சு வளைச்சு கேட்கறாங்க. அடுத்து குறிப்பறிதல் கேள்வி போகல. இந்த குறிப்பறிதல் எனக்கு இன்டர்வியூல கேட்டாங்க. ஒரே அதிகாரம் ஒரே பேர்ல ரெண்டு அதிகாரம் இருக்கு, அது என்னன்னு கேட்டாங்க, எனக்கு தெரியல. அப்புறமா அவங்களே சொன்னாங்க குறிப்பறிதல் இது கூட தெரியலையா, திருக்குறளே படிக்கலையா அப்படின்னு நம்மளை மொக்க பண்ணி. அடுத்து அவையறிதல் கொஸ்டின் கேட்கல. அவை அஞ்சாமை ஒரு கேள்வி. என்னதான் படிச்சிருந்தாலும் பேசணுமா, இல்லைன்னா அழகான மலர் வாசம் இல்லாம இருக்கு, டி ராஜேந்திர சார் பாடல் மாதிரி வாசம் இல்லாம மலர் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவை அஞ்சாமை. அடுத்து அரணியல். அரணியல்ல பார்த்தோம்னா ரெண்டே அதிகாரம் தான் இருக்கு. ரெண்டு அதிகாரத்துல ஒண்ணு நாடு, இன்னொன்னு அரண். நாட்டுக்கு மட்டும் எட்டு கேள்வி போயிருக்கு. ஒரு நாடு எப்படி இருக்கணும், அப்போ புரியுதா? கொஸ்டின் செட்டர் எப்படி எதிர்பார்க்கறாங்க, ஒரு நாடு எப்படி இருக்குன்னு என்ன எதிர்பார்க்கற அது தெரிஞ்சு வச்சிருக்கியா? கேடரியா, நாட்டுக்கு கேடு வரக்கூடாது, கெட்ட இடத்தும் வழங்குன்றா. அப்புறமா வழக்கமா ஆளுநர் உரை, முதலமைச்சர் எல்லாத்துலயும் பேசுவாங்கல்ல, பிணி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உருபசியும் ஓவா பிணியும் அதெல்லாம் இருக்கக்கூடாது, செரு பகையும் சேராது என்பது நாடு, அதான் குறள். அடுத்து கூலியல். கூலியல்ல பார்த்தோம்னா ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு. அந்த ஒரு அதிகாரத்துக்கே எட்டு கேள்வி, எட்டு கேள்வி. பொருள் செயல் வகை, அதுலதான் செமையா இருக்கும். செய்க பொருளை வள்ளுவர் பயங்கர கமாட்டா சொல்லுவாரு. செய்க பொருளை, உன்னுடைய உன்னை அவமானப்படுத்துறாங்கல்ல, இன்சல்ட் பண்றாங்கல்ல, அவங்களெல்லாம் நீ வந்து எப்படி தெரியுமா வெக்கப்பட வைக்கணும், அவனுடைய கர்வத்தை எப்படி குறைக்கணும் தெரியுமா? செய்க பொருளை செருணர் செருக்கக்கும் எஃகு அதை விட கூரியது இல்லை அப்படிங்கிறார். எஃகுனா கத்தி, உன்னுடைய பகைவருடைய கர்வத்தை அறுக்கக்கூடிய கத்தி அதை விட கூர்மையானது வேற எதுவுமே கிடையாது, செய்க பொருளை அப்படிங்கிறார்.
இன்னொன்னு சொல்லுவாரு, பொருள் என்னன்னா எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க, அதுவும் அதுல வரும். அடுத்து படையியல், படை எப்படி இருக்கணும், படை மாட்சிக்கு குறள் இல்லை, படை செருக்குக்கு ஒரே ஒரு கேள்வி. தென் நட்பியல் பன்னெண்டு கேள்வி போயிருக்கு. நட்புக்கு உடுக்கை இழந்தவன் கை போல், உடம்புல ட்ரெஸ் வாங்கினா எப்படி வேகமா கை போகுமோ அப்படித்தான் நண்பனுக்கு உதவி செய்யணும். உடுக்கை இழந்தவன் கை போல் அங்கே இடுக்கண் களைவதான் நட்புன்னு வள்ளுவர் சொல்றார். நாலு கொஸ்டின் போயிருக்கு. அடுத்து நட்பாராய்தல் ஒரு கேள்வி, பழைமை இல்ல, தீ நட்புக்கு ஒண்ணு, கூடா நட்புக்கு இல்ல, பேதமைக்கு இல்ல, புல்லறிவாண்மை, புல்லறிவாண்மைன்னா முட்டாள்தனமா இருக்கிறது, என்ன பண்றது, முட்டாள்தனமா நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு கேள்வி. இகல் ஜீரோ கொஸ்டின், பகை மாட்சி ஜீரோ கொஸ்டின், பகைத்திறம் தெரிதல் ஒரே ஒரு கேள்வி. உட்பகை, உட்பகை ரொம்ப டேஞ்சரஸ், ஒரு கேள்வி. பெரியாரை பிழையாமை, இதுல எல்லாம் சூப்பர் குறள் இருக்கு. பெரியாரை பிழையாமை, உன்னை நெருப்புல சுட்டா கூட நீ பொழைச்சுக்கலாம், எரியால் சுடப்படின்னு உய்வுண்டா உய்வில்லை. பெரியாருடைய பகை எடுத்துக்கிட்டா, பெரியார்னா பெரியவங்க, நம்மளோட பெரியவங்க, பகை எடுத்துக்கிட்டா பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு வள்ளுவர். அடுத்து பெண் வழி சேரல் கொஸ்டின் இல்ல, வரைவி மகளிர் கொஸ்டின் இல்ல, அதுல எல்லாம் கேட்க மாட்டாங்க. கல்லுண்ணாமை ஒரு கேள்வி, இனிமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூது ஒரு கேள்வி, மருந்துல ஒரு கேள்வி, அவ்வளவுதான். அடுத்து குடியியல் பாருங்க. குடியியல பார்த்தோம்னா குடிமேல ஒண்ணு, மானம்ல கொஸ்டின் இல்ல, பெருமையில ஒரு குறள் இருக்கு, அதுதான் நம்ம இப்ப கூட தளபதி கூட எடுத்து வச்சிருக்காரு சரியா. பெருமையில இருக்கக்கூடியதுன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லாருமே சொல்றது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அது பெருமையில தான் இருக்கு. மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுலயே ரெண்டு கேள்வி வந்துருச்சு. அடுத்து சான்றாண்மை ஒரு கேள்வி, சான்றாண்மைக்கு என்னென்ன தூண் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. இந்த மாதிரி கேட்டா கொஞ்சம் சிரமம். அஞ்சோ ஆறோ சொல்லியிருப்பார் வள்ளுவர். படை குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறு முடையான் அரசல் ஏறு அப்படின்னா அப்ப ஆறையும் மனப்பாடம் பண்ணணும். அப்புறம் அறிவு இருக்கணும், கல்வி இருக்கணும், தூங்காம இருக்கணும், துணிவு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு நாள் இருக்கும். அப்ப வள்ளுவர் இதுக்கு எந்த நாள் வேணுங்கிறா, இதுக்கு இந்த அஞ்சு வேணுங்க, அப்படி பார்த்தோம்னா அடிக்கிட்டே போகும் சரியா. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு நாலு குறள் அஞ்சு குறள் நம்ம கேஷுவலா படிக்கணும். மனப்பாடம் பண்ண நினைச்சோம்னா முடியாது, வாய்ப்பே கிடையாது. திருக்குறளை மனப்பாடம் பண்ணா அதுல யூஸும் இல்லை நமக்கு. கேஷுவலா படிச்சு கனெக்ட் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணணும். அடுத்து பண்புடைமையில நாலு கேள்வி போயிருக்கு. நன்றியில் செல்வம் ஒண்ணு, நானுடைமை கேள்வி இல்லை, குடிசெயல் வகை கேள்வி இல்லை, உழவு உழவர்களை பத்தி ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுல கொஸ்டின் அதிகமா போலாம் இனிமே. நல்குறவு வறுமை ஒரு கேள்வி, இரவு பிச்சை எடுக்கிறது இல்லைன்னு கேட்கறது அதுக்கு ஒரு கேள்வி. அதுல வள்ளுவர் சொல்ற இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக்க உலகேற்றியான். நீ பிச்சை எடுத்து தான் வாழணும்னு இறைவன் எழுதி வச்சிருக்கான், அப்படித்தான் வாழணும்னு விதி இருக்குன்னா அவனை கடவுளே சாகட்டுங்கிறாரு. எவ்வளவு பயங்கரமான ஆளா இருப்பார் வள்ளுவர் அப்ப. அடுத்து கயமைத்தனம், ஒரு ஒரு கீழ்த்தனமான எண்ணம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு ஒரு கேள்வி போயிருக்கு. அடுத்து பாருங்க காமத்துப்பால்ல அலர் அறிவுறுத்தல் ரெண்டு கேள்வி, இது சிலபஸ்ல இல்ல, அதுல ஈஸியா அடிச்சிடலாம். அது என்னன்னா நெய்யால் எரிநுதப்பேம் அப்படின்னு ஒரு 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 குறள் இருக்கு. நெய்யை நெய்யை ஊத்தி நீங்க தீயை அணைக்க முடியுமா? அதே மாதிரி காதலை பத்தி பேச பேச காதல் அணைஞ்சா போகும், தேவையாது. எக்ஸ்டிங்விஷனா அவித்தல், நுதப்பேம்னா என்னன்னு தான் கேள்வி. அதை வந்து நம்ம திருக்குறள் கேள்வின்னு எடுத்துக்க முடியாது. ஒரு ரெண்டு கொஸ்டின் போயிருக்கு, அதுலயும் போன குரூப் ஃபோர்ல கேட்டு வச்சாங்க இந்த கேள்வி, ரிப்பீட்டட் கொஸ்டின் ரெண்டுமே ஒரே கேள்வி கேட்டு திரும்ப குரூப் ஃபோர்ல ரிப்பீட் பண்றாங்க சரியா. ஸோ இதுல இருந்து திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா திருக்குறள்ல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரும். திருக்குறளை எப்படி படிக்கிறோம்? லைஃபோட கனெக்ட் பண்ற மாதிரி குறள். சும்மா ரேண்டமா ஏதாவது ஒரு திருக்குறள் பேஜ் ஓபன் பண்ணுங்க. ஆயிரத்தி எண்பதுமே நம்ம சிலபஸ். அதுல எதை உங்களால கனெக்ட் பண்ண முடியுமோ அதை கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஏற்கனவே நான் முத முதல்ல திருக்குறளை ஆரம்பிச்சேன். நிறைய கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் நான். திரும்ப ஒரு இடம் நம்ம பார்ப்போம். எக்ஸாமுக்கு ஓரியன்டா நம்ம பார்த்தோம்னா லைட்டா ரீகால் பண்ணிட்டு போயிடலாம். நீங்களும் படிங்க, நானும் படிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். Thank you.